மீண்டும் பல்சர் N S two hundred
மூன்று வருஷ கனவு.
எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் என்னனால பெட்ரோலும் நல்ல வேலை செய்யக்கூடியதாக இருக்கும்.
ரெண்டு பக்கம் ஏபிஎஸ் தான்.
ரெண்டு பக்கமும் ஏபிஎஸ் மாடலோடு இருக்குது.
ஆஹா
செகண்ட் ஹேண்டில் விருப்பம் இல்லை, பெஸ்ட் ஓனரில் இருக்கணும்.
ஆஹா ஓகே.
இப்போதைக்கு நாலு கலர்ஸ் கம்பெனியில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
புதிய பஜாஜ் ஆட்டோ
மூணு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும் வரும். வாகனத்துக்கு தேவையான பார்ட்ஸ் எடுத்து எடுக்க வேண்டும்னாலும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
முறாலா இருக்கிற சவுண்ட்.
நிச்சயமா இதில் வந்து ஹை ஸ்பீட் வாகனம், இதனுடைய சவுண்ட் உங்களுக்கு தெரியும், டூ ஹண்ட்ரட் என்எம்ஸ்ன்னு சொல்கிறது.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம், குறிப்பாக இலுப்படி சந்தைக்கு அருகாமையில் இருக்கிறேன். இலுப்படி சந்தைக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஷோரூம் இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என் ஒன் சிக்ஸ்டி பைக், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்எஸ் டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்து கொண்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக என்எஸ் டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. அதை பற்றி தான் கைஸ் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் மேம்.
என்எஸ் டூ ஹண்ட்ரட் எப்போ என்ன இங்கே லான்ச் பண்ணவங்க?
அவங்களுக்கு தெரியும், இப்போ பஜாஜ் பல்சர் மாடல் வந்து இப்போ கிட்டத்தட்ட அறிமுக ஒன் வீக்குக்கு முன்னே அறிமுகப்படுத்தியிருந்தோம். எங்களுடைய மூன்று வகையான மாதிரிகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. அதில் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் எங்களுக்கு கிடைச்சிருக்குது Pulsar N S two hundred model. இப்போ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க இந்த மா பைக்கை.
ஓகே.
இதனுடைய சிறப்பம்சங்கள்னு சொல்ல போனால் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய ஹெட்லைட்டை பாருங்கள். டிசைனிங் ஹெட்லைட்டோட ஐ பீம் லைட்டோட வந்து இந்த வந்திருக்குது.
சவுண்ட் இல்லை, முறால தான் இருக்குண்ணே. முருகன் முறாலா இருக்கிற சவுண்ட்.
நிச்சயமா இதில் வந்து ஹை ஸ்பீட் வாகனம், இதனுடைய சவுண்ட் உங்களுக்கு தெரியும், டூ ஹண்ட்ரட் என்எம்ஸ்ன்னு சொல்கிறது. Nine thousand seven hundred fifty ஆர்பிஎம்மோட ஓடக்கூடிய ஹை ஸ்பீட்டான வாகனம், பவர் கூடிய வாகனம். அடுத்தது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல், இந்த வாகனத்தை பொறுத்தவரை fuel injection model, injector model.
ஆ, injector வருது என்ன? ஆஹா.
அடுத்து வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் மாடலோட வந்திருக்கின்றது.
ஆ, A B S brake.
Dual channel A B S ரெண்டு பக்கமும் ஏபிஎஸ் மாடலோட இருக்குது.
ஆ, okay okay. ரெண்டு பக்கம் ஏபிஎஸ் தான். ஆஹா
அடுத்தது இதில் மேலதிக சிறப்பம்சம்னு சொல்ல போனால் பாருங்க, இதில் வந்து அப்சைட் டவுன் ஷொக்கட் ஷாப்பரோட வந்திருக்கு, முன் ஷொக்கட் ஷாப்பர்.
ஆ
அதனுடைய ரியர் ஷொக் அப்சார்பரை நாங்கள் பார்த்தோம்னா அட்ஜஸ்டபிள் மொனோ ஷொக் அப்சார்பர் இருக்குது, ரியர் ஷொக் அப்சார்பர்.
ஆஹா
அடுத்தது இந்த கியர் சேஞ்சஸை பொறுத்தவரையில் இது வந்து சிக்ஸ் மேனுவல் கியர் சேஞ்சஸ் இருக்குது. இல்லை இதில் பார்க்கலாம், இதில் பின் பண்ணியிருக்காங்க, சிக்ஸ் கியர் மேனுவல் சேஞ்சஸ் இருக்குது.
ஆஹா Okay okay. ஒன்று கீழே மெட்டெல்லாம் மேல் அப்படி தானே இது?
அதே நேரத்தில் ஓ ஒன்று கீழே மற்றதெல்லாம் மேலே.
ஓகே.
அடுத்தது இது வந்து இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலோட வந்திருக்கின்றது. அடுத்தது பாரத் ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு தெரியும், இந்தியன் பிஎஸ் சிக்ஸ் என்ற பாரத் ஸ்டாண்டர்ட் அடிப்படையில் பிஎஸ் சிக்ஸ் என்ற மாடலில் வந்திருக்கின்றது.
ஓகே.
இது வந்து கூலன் மாடல், இது வந்து ஆயில் கூலன் மாடல் என்னனால அவங்க எந்த ஒரு தயக்கமின்றி வந்து வாடிக்கையாளர் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆஹா.
அதே நேரத்தில் வந்து இன்ஜின் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூலாக வந்து ஏர் கூலாட்டும் இருக்குது.
ஆ, ஓகேண்ணா. ஓகே. பின் லுக் எல்லாம் என்ன மாதிரி என்ன?
பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்இடி டைல் லேம்போட வந்திருக்கின்றது. அது முன்ன வந்து அதே மாடல் தான்.
ஆ
அது அடிஷனலாக இந்த பக்கம் ஒரு இதோண்ட போட்டு வாகனங்களுக்கு கொஞ்சம் இரவு டைமில் வெளிச்சம் வரக்கூடியதாக இருக்கும். இது வந்து எங்களுக்கு இப்போதைக்கு நாலு கலர்ஸ் கம்பெனியில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுதுக்கு எங்களுக்கு ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பிளாக் கலரும் எங்களுக்கு கிரே ப்ளூ கலரும் இருக்குது. இதை தவிர எங்களுக்கு நாலு கலர்ஸ் இருக்குது.
ஆ
அதில் மெட்டலிக் ஒயிட் கலரும் இருக்குது, காக்டைல் ஒயின் ரெட் கலரும் இருக்குது.
ஆ ஓகே.
அது வந்து புக்கிங் ஆர்டர் படி அடிப்படையில் நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மோர் சூட்டபிள், அதாவது கஸ்டமருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டபுள் ஸ்டாண்டோட எடுக்க போக்கல.
டேங்க் கெப்பாசிட்டிலாம் எவ்வளவு?
இதில் டேங்க் கெப்பாசிட்டியை பொறுத்தவரையில் இப்போ டுவெல் லிட்டர் கே டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது.
ஓகே
லிட்டருக்கு வந்து இது ஃபியூவல் எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் என்னனால பெட்ரோலும் நல்லா வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். எவரேஜாக ஃபோர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும் பெட்ரோல் தரக்கூடியதாக இருக்கும்.
ஓகே. டிஸ்பிளே என்ன மாதிரி வருது?
அடுத்தது டிஸ்பிளேயை நாங்கள் சொல்லுவோமா இருந்தால் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி இது full and full digital display model.
Ah okay.
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா சகலதும் இருக்குது. இதில் நியூட்ரல், அதாவது கியர் சேஞ்சஸும் இதில் நாங்கள் நியூட்ரல் என்று காட்டுது, கியர் சேஞ்சஸும் இதில் காட்டிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இதில் ஏபிஎஸ் மாடல்ன்றது இதில் லிங்க் ஆகும். இன்ஜின் செக் லைட் இருக்குது. இன்ஜினில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாலும் இதில் காட்டும். அதே நேரத்தில் ஆர்பிஎம் நான் சொன்ன மாதிரி nine thousand seven hundred fifty R P M இதோட ஓடக்கூடிய ஒரு வாகனம். இதில் ஆர்பிஎம் சேஞ்சஸும் இருக்குது. அடுத்தது ஓடோ ஸ்பீடோ மீட்டர் எவ்வளோ ஸ்பீடில் நாங்கள் போகிறோம் என்றதையும் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து ப்ளூடூத் கனெக்ஷனை ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், இப்போ வாகனங்களை பொறுத்தவரையில் மூன்று வகையான ரோட் கண்டிஷன்ஸ் இருக்குது. Road condition, normal road condition, off road condition.
ah okay.
அதே நேரத்தில் ரெய்னிங் ரோட் கண்டிஷன்.
ஓ
அதிலையும் நாங்கள் இதை சேஞ்ச் பண்ணி ஓடக்கூடியதாக இருக்கும்.
ஆ என்ன மாதிரி நான் சேஞ்ச் பண்ணுறேன்?
அதை இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது, இந்த பட்டன் இருக்குது தானே, இந்த பட்டனில் தான் நாங்கள் இதை சேஞ்ச் பண்ணி காட்டலாம். இப்போ ஆஃப் ரோட் கண்டிஷனில் இருக்குது. அந்த பட்டனை நாங்கள் சேஞ்ச் பண்ணோம்னு சொன்னால் அது ரோட் கண்டிஷனுக்கு மாறும்.
ஆஹா ஓகே. ஆ ஓகே ஓகே
அதே நேரத்தில் ரெய்னிங் கண்டிஷனுக்கு மாறக்கூடியதாக இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ இதுக்கான பார்ட்ஸ்கள் எல்லாம் வந்துட்டாங்க என்ன மாதிரி?
தேவையான பஜாஜை பொறுத்தவரையில் எங்களுக்கு டூ ஹண்ட்ரட் என்எஸ்க்கு பார்ட்ஸ்களும் வந்து கொண்டிருக்கும். தயக்கமின்றி எங்களுக்கு டீலர் நெட்ஒர்க் இருக்குது, சர்வீஸ் டீலர் நெட்ஒர்க் இருக்குது. அதே நேரத்தில் பார்ட்ஸ் நெட்ஒர்க் இருக்குது. வாகனத்துக்கு தேவையான பார்ட்ஸ் எடுத்து எடுக்க வேண்டும்னாலும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பிளிட் சீட். அடுத்தது இந்த சீட் வந்து வழுக்காத சீட், அதை டபுள் சீட்டோட வரக்கூடிய வாகனமாக இருக்கும்.
ஆஹா ஓகே. ஆ நான் உராய் பண்ணுறேன்.
ஒரு ஆய்வு இருக்குது. அடுத்தது நாங்கள் முன்ன சொன்ன மாதிரி இதில் சொக்கட் சப்பரை பார்த்தோம், முன்னுக்கு இருக்க சொக்கட் சப்பரை பார்த்தோம், பின்ன பின்னால் சொக்கட் சப்பரை பார்த்தோம், டுவல் ஏபிஎஸ் ஸ்கேனர் பார்த்தோம். அடுத்தது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலை பார்த்துருக்கிறோம். சிக்ஸ் கியர் சேஞ்சஸ் இருக்குது. அதே நேரத்தில் ப்ளூடூத் கனெக்ஷனோட வருது. அடுத்து எல்இடி பவர் எல்இடியோட முன்னுக்கு இதோட வருது. அடுத்தது
ஃபோனுகளும் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாமே என்ன?
ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கான கெஜெட்டும் இருக்குது. இதில் ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கிட்டு வாகனங்களை ஓடக்கூடியதாக இருக்கும்.
ஆ திருப்பி சொல்லுங்க.
இதில் phone phone U S B charging port இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான யூஎஸ்பி சார்ஜ் பண்ண ஃபோன்களை வந்து சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ என்ன விலை என்ன மாதிரி என்ன போகுது?
என்னோட விலை வந்து பதினோரு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போகுது.
ஓகே, லீஸ் பண்ணிக்கொள்ள லீஸ் போடலாமா?
லீஸ் பண்ணியும் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ
வாகனத்தில் பெருமதியில் முப்பது வீதம் வந்து கஸ்டமர் டவுன் பேமெண்ட் கட்டணும்.
ஓகே.
குறைஞ்சது மூணு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும் வரும்.
புக் பண்ணி தான் எடுக்கணுமா இல்லாட்டி உடனே உங்கள்கிட்ட வந்து காய்ச்சி பேசி எடுத்துக்கணும் போகக்கூடிய மாதிரி இருக்குமா?
இப்போ இருக்க சுச்சுவேஷன் அடிப்படையில் புக்கிங் ஆர்டர் படி தான் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்போ எங்களோட டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி இலுப்படி சந்தி யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அதே நேரத்தில் எங்களோட டீலர் நெட்வொர்க் இருக்குது. நீங்கள் அங்கே போயும் வாகனங்களை புக் பண்ணி கொள்ளலாம். புக்கிங் ஆர்டர் அடிப்படையில் வாகனத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்.
இப்போ வேறு கலர்ஸ் வேணுமெண்டா எவ்வளோ காலம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும்?
நார்மலாக இப்போ இந்த பிளாக் கலர்ன்னு சொன்னால் எங்களுக்கு ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே போல் கிரே கலருக்கும் புக் பண்ணலாம், ப்ளூ கலருக்கும். அதே நேரத்தில் ஒயிட் கலர் காக்டைல் வைன் ரேட்டுக்கு வந்து ஃபுல் புக்கிங் பண்ணி தான் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அது குறிப்பிட்ட காலம் பிறகு தான் நாங்கள் இறக்குமதி செஞ்சு கொடுப்போம்.
டயரோட சைஸ் என்ன மாதிரி என்ன?
இது முன் டயர் வந்து நூறு எண்பது என்ற அடிப்படையில், பின் டயர் நூற்றி முப்பது எழுபது என்ற அடிப்படையில் டயர் சைஸ் இருக்குது.
ஆ சர்வீஸ் எல்லாம் என்ன மாதிரி?
இதுக்கு வந்து நாங்கள் வாரண்டின்றது இருக்குது, டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது. அதே நேரத்தில் தேர்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டருக்குள்ள வாரண்டி கொடுக்குறோம். சர்வீஸை பொறுத்தவரையில் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே, டூ இயர்ஸ் வாரண்டினா இன்ஜினுக்கு அப்படி இன்ஜினுக்கு?
இன்ஜின் ஃபுல் இன்ஜின்லேருந்து செஸ்ஸிலேருந்து டூ இயர்ஸ் உற்பத்தியாளர் குறைபாடுகளாக இருந்தால் அதுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி கொடுப்போம்.
ஓகே. இந்த பைக்கை நாங்கள் ஆர்டர் பண்ணணுமெண்டா இப்போ உங்களோட கண்டாக்ட் நம்பர் அதுக்கு கேட்பாங்க, மேலே தகவல் வேணுமெண்டா கண்டாக்ட் நம்பர் சொல்லுவீங்களா?
கட்டாயம் எங்களோட பிரான்ச் வந்து இலுப்பேடு சந்தி David Peiris motor company branch வந்து புக் பண்ணலாம். அதே நேரத்தில் எங்களுடைய டீலர் நெட்ஒர்க் ஜப்னா இருக்க டீலர் நெட்ஒர்க், கிளிநொச்சி டீலர் நெட்ஒர்க்லேயும் புக் பண்ணலாம். அதே நேரத்தில் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா என்னுடைய நம்பருக்கு அவங்க நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
Contact number.
No double seven three double four one eight double three.
Hi வணக்கம்.
வணக்கம்.
கனகால ஆசையா பைக் எடுக்கணும்னு சொல்லி?
ஓ, மூன்று வருஷ கனவு.
ஆஹா, இவ்வளோ காலம் வராமல் இருந்த வழி எடுக்கல போலையா?
ஓ
ஏன் இந்த பைக்காக தான் வெயிட் பண்ணதா என்ன மாதிரி?
ஓ என்எஸ் காண்டி தான்.
ஓகே, செகண்ட் ஹேண்ட் எடுத்துருக்கலாம் தானே, புதுசாக எடுக்கணும் சூஸ் பண்ணீங்க?
செகண்ட் ஹேண்டில் விருப்பம் இல்லை, பெஸ்ட் ஓனரில் இருக்கும்.
ஆஹா, ஓகே. எவ்வளோ முடிஞ்ச என்ன மாதிரி?
பதினொன்று ஐம்பது கிட்ட முடியுது.
ஆ,
புக்கிங் போட்டு நான் முதல் வந்துட்டு
யார் அம்மா வாங்கி தந்த?
அண்ணா.
அப்போ பல நாள் கனவு நிறைவேற்றேன்.
ஆ ஓகே.
சரி, சேஃபாக ஓடுங்க ப்ரோ.
ஓ.
Okay,
Okay, thank you.
முருகி காட்டுங்க, சவுண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாபா.